ஆக்டர் விஜயோட ஆக்டிங்ல venkatprabhu டைரக்ட் பண்ணிட்டு வர தி கோட் மூவியோட ஷூட்டிங் ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு வருது. இந்த நிலையில கோட் மூவியோட ஷூட்டிங் சீன்ஸ் எல்லாம் இணையத்துல ரிலீஸ் ஆகி வைரல் ஆயிட்டு வருது. லியோ மூவியோட பிரம்மாண்டமான வெற்றியை தொடர்ந்து விஜய் இப்போ venkatprabhu டைரக்ஷன்ல தி கோட் அப்படின்ற மூவில நடிச்சிட்டு வராரு. இந்த மூவில அவரு ட்வின் ரோல்ல நடிச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லப்படுது. yuvanshankarraja இந்த மூவிக்கு மியூசிக் பண்ணிட்டு வராரு. நியூ இயரை ஒட்டி தி கோட் மூவியோட டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. தி goat movie summer ஹாலிடேஸ்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டுச்சு. இந்த நிலையில ஜூன் மந்த் ரெண்டாவது வாரத்துல இந்த மூவி ரிலீஸ் ஆகிறதுக்கு ரொம்ப அதிகமான சான்சஸ் இருக்கதாக சொல்லப்படுது. venkatprabhu டைரக்ட் பண்ணிட்டு வர தி கோட் மூவியோட ஷூட்டிங் இப்போ பாண்டிச்சேரியில நடந்துட்டு வருது. இது ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு தன்னோட கட்சியோட பெயரை அறிவிச்ச கையோடு நடிகர் விஜய் படப்பிடிப்புலையும் பங்கேற்றுட்டு வராங்க. இந்த நிலையில கோட் மூவிக்கு அடுத்து thalapathy sixty nine மூவிலையும் அவரு நடிக்க போறாரு. இந்த ரெண்டு மூவிஸோட அவரு சினிமாவை விட்டே விலகுறாரு. கோட் மூவியோட ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நடிகர் விஜய் நடிச்சிருக்கிற ஒரு சீன் சோசியல் மீடியால ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோல கார் பக்கத்துல நின்னுக்கிட்டு நடிகர் thalapathyvijay ரெண்டு நடிகர்கள் கூட பேசுறபடி அமைஞ்சிருக்கு. இந்த சீன் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்ப படு வேகமா வைரலா பரவிட்டு வருது. இதை பார்த்த மூவி டீம்ஸ் எல்லாம் ரொம்பவே ஷாக் ஆயிருக்காங்க.